Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து குழந்தைகளுக்கான பாஸ்போர்ட், அதாவது வந்து Child 18 வயதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து எப்படி நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம், அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன என்ன, அதோடைய ஃபுல் ப்ரொசீஜரையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா? ஃபஸ்ட்டு வந்து 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்தால் அதுக்குரிய பேர் என்ன அப்படின்னா வந்து Minor Passport. அதாவது மைனர் பாஸ்போர்ட்டை வந்து நம்ம வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ப்ரொசீஜர் என்ன, அதுக்கப்புறம் வந்து தேவையான ஆவணங்கள் என்ன என்ன இப்படிங்கிறத முழு வீடியோவை வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து ஏதாவது ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து புரியாது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஏதாவது வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே உண்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரை வந்து வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பர்த் சர்டிஃபிகேட் தேவை. அதாவது வந்து எந்த குழந்தைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் தேவை. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய குழந்தையோடைய நேம் கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி பேரண்ட்டோடைய நேம் அதில் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது, கரெக்டாக ஸ்பெல்லிங் இருக்கணும். இது வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருந்தால் ஒழியே மட்டும்தான் உங்களுடைய குழந்தைக்கான பாஸ்போர்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்டோடைய பாஸ்போர்ட், அதாவது வந்து மதர் ஆர் ஃபாதர் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாஸ்போர்ட் இருக்கணும். ஸோ பாஸ்போர்ட் இல்லை அதனால வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா வந்து Minor Passport எடுக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோடைய பாஸ்போர்ட்டை வச்சு தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கண்டிப்பாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்காக தேவையான முக்கியமான ஆவணங்கள் இது மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நேம் கரெக்டாக இருக்கணும், பேரண்ட்ஸ் நேமும் கரெக்டாக இருக்கணும், பேரண்ட்ஸோடைய பாஸ்போர்ட் வேணும். அதே மாதிரி அப்ளை பண்ணுறவங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இது மட்டும் எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து பிஃபோர் மேரேஜ், அதாவது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பாஸ்போர்ட் எடுத்திருப்பாங்க. அப்படிங்கும்போது வந்து அவங்களுக்கான ஹஸ்பண்ட் நேம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க ஒய்ஃபோடைய பாஸ்போர்ட்டில். அதே மாதிரி ஹஸ்பண்டோடைய பாஸ்போர்ட்டில் வந்து ஒய்ஃபோடைய நேம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இவங்க வந்து கண்டிப்பாக ரீ அப்ளை பண்ணி ஆகணும் பாஸ்போர்ட்டை. உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் வச்சு கண்டிப்பாக ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவி பேர் வரணும், மனைவியோடைய பாஸ்போர்ட்டில் வந்து ஹஸ்பண்ட் பேர் வரணும். இதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ரீ அப்ளிகேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து உங்களுடைய பையனுக்கு வந்து செல்லும். அதாவது பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக செல்லும். ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு பாஸ்போர்ட்டில் வந்து ஃபாதர் நேமும் இருக்கணும், மதர் நேமும் இருக்கணும். அதனால வந்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரீ அப்ளை பண்ணி புது பாஸ்போர்ட் எடுத்துக்கிடணும். இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய 4 வயது குழந்தை, உங்களுடைய குழந்தைகளுக்கு 4 வயதுக்கு கீழே இருந்தது அப்படின்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் டிக் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும். கண்ணு நல்லா தெளிவாக தெரியணும், ஃபேஸ் நல்லா இருக்கணும், கொஞ்சம் கூட சாஞ்சி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். 4.5 to 3.5 centimetres இருக்கணும். இவங்களுக்கு வந்து கொடுக்குற பாஸ்போர்ட் வந்து என்ன பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ECNR passport. இந்த பாஸ்போர்ட் தான் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து நார்மல் இந்த பாஸ்போர்ட் தரமாட்டாங்க. ஏன்னா வந்து இது பேரண்ட்ஸை வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்குற பாஸ்போர்ட்ங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ECNR passport தான் வந்து கொடுப்பாங்க. நார்மல் பாஸ்போர்ட் வந்து தரமாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கணும், கண் நல்லா தெரியணும், ஃபேஸ் நல்லா இருக்கணும், அவங்க வந்து ஒரு சைடு சாஞ்சோ எதுவோ இருக்கக்கூடாது. இதுதான் இன்னொரு ரூல். அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, இப்போ வந்து ஹஸ்பண்ட் இல்லை, இல்லை டைவர்ஸ்ட் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ டைவர்ஸ்டு அப்படின்னா வந்து உங்களுடைய டைவர்ஸ் சர்டிஃபிகேட்டையும் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். இல்லை டெத் அப்படின்னா வந்து யாராவது இன்கேஸ் ஒருத்தர் டெத் அப்படின்னா வந்து அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ணி ஆகணும். ஒரு குழந்தையுடைய அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, அம்மா வந்து பாஸ்போர்ட் எடுக்க போகிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா வந்து அந்த குழந்தையுடைய அப்பாவுடைய பாஸ்போர்ட்டை வந்து பிரிண்ட் எடுத்து அதில் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அதை அவங்க கொண்டு போகணும். சப்போஸ் அம்மா வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, அப்பா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா வந்து அம்மாவுடைய பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். இப்போ யார் கூட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்களுடைய கண் ரேகை, கை கருவிழி, கண் கைரேகை எல்லாத்தையுமே பதிவு பண்ணி தான் வந்து அந்த குழந்தைக்கான பாஸ்போர்ட் வந்து கொடுப்பாங்க. அங்கே போய் நீங்கள் கொடுக்கும்போது அசட் ஃபார்ம் T&T அப்படிங்கிறத வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க, சப்போஸ் யாருமே இல்லை அப்படின்னா வந்து அவங்க வந்து அந்த கார்டியனுடைய கைரேகை கருவிலியை வச்சு வந்து அவங்களுக்கான பாஸ்போர்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அடுத்த ஒரு ரூல். அதுக்கப்புறம் வந்து இது இப்போ எடுக்கிறது வந்து Minor Passport அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கான போலீஸ் வெரிஃபிகேஷன் எதுவுமே இருக்காது.
ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank.